ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறது கொஷின் நாலு புள்ளி ஒன்று third sum. Question பாருங்கள். Zero less than or equal x less than six pi எனும்போது y is equal sine into one divide by three எக்ஸின் வரைபடம் வரைக. அதாவது இப்போ ஜீரோவிலேருந்து ஜீரோ ஜீரோவிலேருந்து இருக்கலாம், ஆறு பை இருக்கும்போது என் sine into one divide by three into x இதுக்கான டிராயிங் கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொடுத்துருக்கிறது எடுத்து எழுதியாச்சு. இப்போ சமன்பாடு எப்படி மாற்றலாம் அப்படின்னா, இதே y equal sine into x divide by three எடுத்து எழுதலாமா? அப்போது இது பார்த்திங்கன்னா zero less than or equal x less than six pi இதுக்குள்ளே தான் இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Y equal a into sine bx, வீச்சு பார்த்திங்கன்னா மாடலஸ் ஆஃப் ஏ, அதே போல் ட காலம் two pi divide by modulus of b அப்படின்றது நமக்கு தெரியும். சரிங்களா? அப்போது இதை வச்சு இந்த ஃபார்முலா இதில் அப்ளை பண்ணும்போது வீச்சு என்ன நமக்கு கிடைக்கும்? மாடலஸ் ஆஃப் ஏ, ஏன்றது தவிர என்ன இருக்கும்? எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கு அர்த்தம். வீச்சு மாடலஸ் ஆஃப் ஒன்று. அப்போது மாடலஸ் வந்து வெளியே வரும்போது ப்ளஸ் ஒன்று வருமா? வீச்சு பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஒன்று. அதே போல் காலம் காலம் பார்த்திங்கன்னா டூ பை டிவைட் பை இங்கே பி இருக்கா? பின்றது தவிர என்ன இருக்குது? எக்ஸ் டிவைட் பை த்ரீன்னு எடுத்து எழுதியிருக்கோமா? ஆனால் இங்கே எடுத்து எழுதும் போது எக்ஸை விட்டு தான் எழுதணும். Modulus of one divide by three. அப்போது அந்த கி பக்கத்தில் இருக்கிற மூணு மேலே பெருக்கல் வரும்போது first two pi divide by modulus வெளியே வந்தால் ஒன் டிவைட் பை த்ரீன்னு வருமா? மேலே பெருக்கல்ல போகும்போது டூ பை இன்ட்டு மூணு கிடைக்கும். பெருக்குனா ஆறு பை. இது காலத்துக்கு. சரிங்களா? காலம் பார்த்திங்கன்னா ஆறு பை, வீச்சு ஒன்று. இப்போ இது வந்து மேப்பில் போடணும், ஏன்னா நமக்கு வரைபடத்தில் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போது ஸ்கேல் வச்சு போட்டுக்கோங்க. இது வந்து எக்ஸ் அச்சு, இது ஒய். நமக்கு ஜீரோவிலேருந்து ஆறு பைகள் கொடுத்துருக்காங்களா? அப்போது பை, ரெண்டு பை, மூணு பை, நாலு பை, அஞ்சு பை, இது ஆறு பை. ஆறு பை வரைக்கும் போட்டாச்சு, மையம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே போல் ஒய் அச்சில் என்ன வருது? வீச்சு ஒன்று.
இப்போது வீச்சு ஒன்று குறிச்சாச்சு. இப்போது இது பார்த்திங்கன்னா இந்த ஆறு பை, இது ஒன்று, அதாவது ஆறு பைன்றது இந்த ஜீரோலேருந்து ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு இந்த ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒன்று இது ப்ளஸ் ஒன்னாகவும் இருக்கலாம், plus one minus one. Zero வழியாக ஒன்று டச் பண்ணி த்ரீ பை வழியாக மைனஸ் ஒன் டச் பண்ணி ஆறு பையில் போய் முடியுது. சரிங்களா? இங்கே எடுத்து எழுதிக்கோங்க. வீச்சு வந்து ஒன்று, இதே போல் ஒய் இந்த லைன் மேலே y equal sine one divide by three into x எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம வீச்சு ஒன்று ஆறு பை மேலே ஒய் ஹெச்சில் மீன் ஒயில் ஒன்று டச் பண்ணி மூணு பையில் வந்து சேர்ந்து மைனஸ் ஒன்று வழியாக ஆறு பையில் போய் முடியுது. ஓகேங்களா?